நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய arasiyal vetti pechuல வெட்டியா பல விஷயங்களை பேசிக்கிட்டே இருந்தோம். அப்படி வெட்டியா பேசிட்டே இருக்கிற போது பல நண்பர்கள் சொன்னாங்க, நீங்க வெட்டியா பேசுறீங்க தம்பி, உங்களுக்கு அரசியலை பேச தெரியல தம்பின்னு சொன்னாங்க. அப்ப நம்ம arasiyal பேசுறது எங்க கத்துக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிற பொழுது ரெண்டு நபர்கள் எனக்கு அரசியலை சொல்லி கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த களம் ரெண்டுல போட்டி போட்டு அந்த ரெண்டு நபர்கள் பேசின அரசியலை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
நம்பர் 1 டுபாக்கூர் யாருன்னு பாத்தீங்கன்னா
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
படிச்சவன் மேல வரக்கூடாது, மாடுதான் மேய்க்கணும், நீ பானை வேலை தான் செய்யறோம், அந்த கொள்கையை
ஆமா ஆமா.
வந்துட்டு நேரடியா மாட்டை வளர்த்திருப்பாங்க, அந்த அனுபவம் எல்லாம் இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் சொல்லும் போது உங்களுக்கு அதெல்லாம் இப்போ வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்களா?
இல்ல, அது எனக்கு எல்லாம் எனக்கே தெரியும். எங்க அப்பா எனக்கு கற்றுக்கிட்டாரு.
ஓகே. விவசாயத்துல வந்து அரிச்சோடி போட்டது அப்பா தான்.
ஆமா, அவர் எங்களுக்கு தொழில் தான், நம்ம விவசாயம் தான்.
உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
ஆப்வியஸ்லி கரெக்ட் தானே. பானை செய்யறவன் பானையே செஞ்சுன்னு உனக்கான காசு நான் குத்துறேன். மாடு மேய்க்கிறவன் மாடு, அங்க மாடுல இருந்து ஒரு டாக்டர் உருவாயிடக்கூடாது, பானை மேய்க்கிறவன்ல இருந்து ஒரு டாக்டர் உருவாயிடக்கூடாது.
வணக்கங்க, என் பேரு டாக்டர் பாலாஜி திருவடிங்க, எலும்பு மூட்டு மருத்துவர்.
என்னுடைய பேர் டாக்டர் கௌசல்யா, நான் கண் மருத்துவர். எங்களுக்கு இங்க அழகர் கோயில் அடிவாரத்துல கள்ளந்திரியில நாங்க ஒரு 7.5 ஏக்கர்ல இயற்கை விவசாயம் ஒரு கடந்த 5 வருடமா பண்ணிட்டு இருக்கோம்.
உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
நான் படித்த தம்பிகளுக்கு கேட்டுக்கிறேன், அதுலயே கொஞ்சம் படித்த தம்பிகள்லாம் இருக்கு. படித்த தம்பிகளா, நீ இப்ப ஐடி கம்பெனில வேலை செஞ்சுன்னு இருக்கனா, உன் அண்ணன் ஆட்சிக்கு வந்துட்டா அந்த IT company இருக்காது. நீ போய்
ஃபார்மிங் பக்கம் இருந்தது பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு ஃபார்மிங் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. கூட இருந்தவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ சேலரி உன்னால் சம்பாதிக்க முடியாது, இன்கம் வராது. ஏன்னா நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 90,000 கைக்கே எனக்கு வரும். டேக் ஹோமே 90,000 வந்துட்டு இருந்துச்சு லாஸ்ட்டாக நான் ரிசைன் பண்ணுறப்ப. இவ்வளோலாம் விவசாயத்தில் ஏற்கனவே விவசாயத்தில் இருந்தவங்களும் சரி, கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸும் சரி, 90,000 சம்பாதிக்க முடியாது. ஃபார்மிங்கில் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக இன்கம் கிடைக்காது. அட்லீஸ்ட் ஒரு 2 இயர்ஸாவது நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக காலைல ஒரு 2:30 மணிக்கு.
அதுல கலைஞர் டிவி எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்றாரு. நான் கலைஞர் டிவி எம்ப்ளாயிஸ் கிடையாது.
Wait a minute. Who are you?
பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
பாத்தீங்களா இந்த அல்லக்கை முண்டங்களை நீங்க எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுதா உங்களுக்கு? தெரியலையா உங்களுக்கு இன்னமும்? என்னங்க நீங்க இன்னுமா தெரியல? நீங்க அந்த அல்லக்கை யாருன்னு கண்டுபிடிக்க முடியும் உங்களால? அந்த அல்லக்கை பேசுன்னு இன்னொரு வீடியோ போடுறேன் பாருங்க.
எலெக்ஷன் வந்திருக்கு, யார் வரப்போறா இப்போ?
வெற்றி வேட்பாளர் ஆல்ரெடி வின் பண்ணிட்டாரு, இப்போ வராரு.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு EVK Elangovan வர போறாரு. அது மட்டும் இல்ல, கூட நம்முடைய அமைச்சரும் வர போறாரு. இப்போ இடைத்தேர்தல் வருது, ஜெயிக்க போறது நம்ம தான்.
ஆமா, நம்ம தான் கன்ஃபார்ம்.
ஆனா எவ்வளவு ஓட்டுல ஜெயிக்க போறோம்ன்றது தானே நம்முடைய கணக்கு.
டெபாசிட் வாங்கக்கூடாது அவங்க, அதான் முக்கியம்.
நம்ம கிட்ட எதிர்த்து போற போட்டியில யாருமே டெபாசிட் 5000 ஓட்டுக்கு மேல கூட வாங்கக்கூடாதுப்பா.
டெபாசிட் வாங்கக்கூடாது.
அந்த மாதிரி
5000 அதிகம்பா. என்னப்பா 5000 பண்ணிட்டா?
5000 ஓட்டு அதிகம். இவனுக்கு எவ்வளவு கொள்ள அடிச்சிருக்காங்கன்னு தெரியுமா?
10 வருஷம்.
எவ்வளவு கொள்ள கொள்ள கொள்ள. அந்த 10 வருஷம் கதையை கூட விடு, கொள்ள அடிச்சிட்டானுங்க, ஏமாத்திட்டானுங்க நம்ம ஃபுல்லாத்தையும்.
ஆமா,
ஒருத்தர் மிச்சம் சாப்பிட்டு ஏமாத்தினாரு, இன்னொருத்தர் டயரை நக்கி நம்மள மொத்தமா கஜானாவே நக்கிட்டு போயிட்டாங்க.
டயர் நக்கினார் ஒருத்தர், ஃபுல்லா நக்கிட்டாங்கடா.
இப்ப அந்த கஜானாவை நம்ம தளபதி வந்து என்ன பண்றாரு, எப்படின்னா கஷ்டப்பட்டு அதை ரொப்பி மக்களுக்கு சேவை செய்யணும்னு கஷ்டப்பட்டு இருக்காரு.
கண்டிப்பா.
இப்ப அது பத்தாதுன்னு இந்தியா லெவல்ல ஏண்டா அதெல்லாம் எத்தனை லட்சம் கோடி தெரியுமா?
ஆமா,
எப்பா 1 கோடி 2 கோடி 3 கோடினாலே நம்மளுக்கு தான் தலை சுத்துது. இவங்க என்னன்னா 10 லட்சம் கோடின்றானுங்க, 20 லட்சம் கோடின்றானுங்க.
200 கோடி, 300 கோடி, 400 கோடி, 1000 கோடி.
அந்த அதானியும் ஒருத்தர் இருக்காருப்பா. இந்த இந்தியாவே வந்து அந்த அதானி தான் சொந்தம் நான் நினைக்கிறேன். அப்படின்னு போய் நாளைக்கு நாளைக்கு நம்மளும் வந்து அதானிக்கு அடிமையாப்போ, அதானிக்கு அடிமையா நம்ம விரும்புவோமா?
ஆமா, அப்படிதான் அப்படிதான் ஆயிட்டாங்க.
அப்ப யாருக்கு ஓட்டு போடணும் நம்ம?
சத்தமா சத்தமா.
சத்தமா யாருக்கு ஓட்டு போடணும் நம்ம? அதானிக்கு அடிமையா நம்ம இருக்கணுமா? அடிமையா இருக்க கூடாதுன்னா நம்ம யாருக்கு ஓட்டு போடணும்? சத்தமா சொல்லுங்க எல்லாரும், தாய்மார்கள் எல்லாம் சத்தமா சொல்லுங்க, யாருக்கு ஓட்டு போடணும்? எப்ப அது மட்டும் இல்லப்பா, எப்பா இது பெரியார் மண்ணு, பெரியார் மண்ணு, பெரியார் மண்ணு, பெரியார் மண்ணு.
இது யாரோட மண்ணுப்பா சொல்லுப்பா முதல்ல.
இங்க வந்து அதுதான் சொன்னல, இடமே இல்ல.
சங்கிகளுக்கு இடமே கிடையாது இங்க.
நீ 2000 3000 ஓட்டு கூட எதிர்கட்சி வாங்க கூடாது. சரி விடு.
சரி,
2014ல இந்த காங்கிரஸ் கட்சி வந்து இவங்க வந்து தொட்டு விட்டாங்க, ஆட்சியில இருந்து போச்சு.
ஆமா,
2014ல இவங்க போகும்போது பார்த்தனா இந்தியாவில கடன் தொகையை வந்து பாத்தீங்கன்னா 45,000 கோடி.
பாத்தீங்களா? களம் 2ல பேசின அந்த அல்லக்கை முண்டங்கள் எங்க உள்ளது? திமுக கட்சிக்காக தேர்தல் பிரச்சாரத்துல காங்கிரஸ் திமுக கூட்டணி அந்த கொடி பக்கத்துல இருந்து தேர்தல் பிரச்சாரத்தை திமுக துண்டை போட்டு பேசுது. ஆனா இந்த பக்கம் சீமான் விமர்சிக்கிற போது பொதுமக்கள் போலன்னு பேசுது. இந்த அல்லக்கை முண்டங்கள் எங்க வேலை செய்யுது? கலைஞர் டிவில ஃப்ரீலான்சரா வேலை செய்யுது. அது மட்டும் இல்லாம திமுகவில் நிரந்தர உறுப்பினர்களா இருந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கே பங்கெடுத்துக்குது. அதுவும் எப்படி, கழகத்துல ஏதோ இந்த கொடி பிடிக்கிறவன், கோஷம் போடுறவன், போஸ்டர் ஓட்டுறவனுக்கெல்லாம் மைக்கை கொடுத்து பேச விட மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு 10 பேரை இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவேன், அவன் வந்து வந்தா ஒரு 10 பேர் சிரிக்க வைப்பேன், 10 பேர் ஓட்டு போட வைப்பாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எல்லாருக்கும் அறியப்பட்ட முகமா இருந்தா தான் மைக்கை கொடுத்து திமுக பேசவே விடுவாங்க. இதான் உண்மை. அப்படி இருக்கிற போது இந்த ரெண்டு அல்லக்கைகளும் மைக்கை வாங்கி பேசுதுன்னா அப்ப இவங்க லோக்கல்ல திமுக ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, அல்லது அந்த இடத்துல பப்ளிசிட்டி ஆகியிருக்காங்க. ஆனா இவங்க யாரை விமர்சிக்கிறாங்க?
சீமான் விமர்சிக்கிறாங்க. எப்படி விமர்சிக்கிறாங்க? அவர் அப்படி சொல்றாருங்க, இப்படி சொல்றாருங்க, அப்படி சொல்றாரு. இந்த அல்லக்கை முண்டங்கள்ன்றது நம்ம arasiyal கத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குதுங்க. ஏன்னா பொதுவா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நபர்கள், அண்ணன்கள், அக்காக்கள், தம்பிகள் எல்லாருமே என்ன பண்றோம்னா, நம்மளாம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவை நேரடியா சொல்லிவிடுறோம். சொல்லிவிட்டு நான் சீமான் தம்பிங்க அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட பேசுறேன். சில பேர் சீமான் தங்கைங்க, சீமானுடைய ஃபாலோவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ போடுறோம். ஆனா பாத்தீங்கன்னா அந்த திமுகவின் ஆதரவாளர்கள் அப்படின்னு கூட்டம் இருக்கு இல்லையா, சத்தியமா இவங்க தன்னை திமுகவினர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சோசியல் மீடியாவில வீடியோஸ் வராத அளவுக்கு தெளிவா பாத்துக்குவாங்க. இப்ப நம்ம கிட்ட வந்ததே லீக்டு வீடியோ தான். 100% பர்ஃபெக்டா வச்சுவாங்க. திமுக மேடையில கரவேட்டி கட்டாத திமுக காரனா, திமுக அண்டா அப்படின்னு ஒருத்தன் பேசினா இல்லையா, புரோட்டா வச்சு செந்தில்வேல். நம்ம அது வரைக்கும் தெரியாது இல்லை நம்ம திமுகன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆனா நக்கீரன் கோபால அவ்வளவு பெரிய மீச வச்சிருந்தான் அந்த ஆளு. ஜெயலலிதா உயிரோட இருக்கிற வரைக்கும் என்ன என்ன இது அப்படின்னு இவ்வளவு விஷயங்கள் ஒருத்தர் மேடைகள்ல பேசி என்னென்னமோ பில்டப் கொடுத்தான்ல அவன். கடையில் என்ன சொன்னா, கரவேட்டி கேட்டா திமுக. அப்போ வயசுக்கு மரியாதை அப்படிங்கிறது எங்கிருந்து பிறக்குது? செய்கிற செயலிலிருந்து பிறக்குது. இவ்வளவு வருஷமா அப்ப அந்த ஆள் போட்ட நடுநிலைங்கிறதுல நாடகம் தானே, நாடகம் தானே. இதே போல நடுநிலை நாடகம் விட்ட பல பேர் நடுவுல இருக்கா. அவங்க கிட்ட இருந்து சீமான் தம்பிகள், சீமான் தங்கைகள், அக்காக்கள் தானும் arasiyal கற்றுக்கொள்ள வேண்டும். வெளியிடத்துல பேசுற போது பொதுநபர் போலவே பேசுறது, கட்சிக்குள்ள பேசுமா நல்லா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குதுங்க. இங்க வந்து யார் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர் அப்படின்னு கேட்கிறவன் யாரா இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த கூட்டங்களில் வரக்கூடிய ஆள்களா தான் இருக்கும். வெளியே வந்து மது வந்து சரியில்லைங்க, மது வந்து நிப்பாட்டி விடுறங்க, ஊத்தி கொடுத்த பொம்பளை அப்படின்னு பாட்டு போடுவாங்க. கழக ஆட்சி வந்து மௌன விரதம் இருப்பாங்க. கோவன் போலி போராளி, இந்த மாதிரி பல போலி போராளிகளை இந்த சமூகம் கண்டுகிட்டே இருக்குது. நாம தான் விவரம் தெரியாம என்ன செய்யறோம்னா அவங்கள பூரா சரியான ஆளா போல, நல்லா பேசுறாப்புல, உண்மைத்தான் பேசுறாப்புல அப்படின்னு நினைக்கிறோம். கொஞ்சம் உஷாரா இருக்கணும் மக்களே, கொஞ்சம் உஷாரா இருக்கணும்னு வச்சுங்களேன். உலக்கை விட்டு காதுல உலக்கை போட்டு போயிருவாங்க. நம்ம கொஞ்சம் விவரமா இருக்கணும். இந்த ரெண்டு அல்லக்கை முண்டங்கள் இருந்து நம்ம கத்துக்கிட்டது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய பாடங்கள். இதே மாதிரி ஒரு சில ஃபெமிலியரான அல்லக்கை முண்டங்கள் உங்களுக்கு வருங்காலங்கள்ல வரலாம். கழக உடன்பிறப்புகள் இந்த 200 ரூபா பேமெண்ட்டுங்கள்லாம் தாண்டி 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம்னு பேமெண்ட் வாங்கக்கூடிய கழக ஊப்பிகள்லாம் உங்களுக்கு வரலாம். ஒரு சாம்பிளுக்கு மதன் கௌரி வரலாம், பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அவருடைய இன்டர்வியூ செக்ஷன் யாருக்கிட்ட போய் நிக்குது யோசிச்சுக்கோங்க. அவர் ஒரு ஃபேமஸான பர்சனாலிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினவங்க கிட்ட, மியூசிக்ல வேற ஏதோ ஃபீல்டுல போனவங்க கிட்ட போய் கேட்கல. டிஎம்கே ஃபேமிலியில போய் தான் இன்டர்வியூ ஆகுது. இர்ஃபான் ஃபுட் ரிவ்யூவர், சாப்பிட்றேன் வீடியோ போடுறேன், சாப்பிட்றேன் வீடியோ போடுறேன், அதானே எந்த கடைக்கு வீடியோ போடணுமோ அந்த கடையில காசு வாங்கி வீடியோ போடுறேன், அதோட பிசினஸ் ஓகே, அந்த லெவல்ல போயிட்டே இருந்துச்சு. ஆனா அவங்களோட இன்டர்வியூ செக்ஷன் வரும்போது எங்க போகுது? கழகத்தை நோக்கி தான் போகுது. வண்டி கோபாலபுரம் வாசலுக்கு தான் போகுது. சாப்பிட்டது அங்க போய் புளியோதரை சாப்பிடுறது மறுபடியும் போகுது.
ஃபேமஸா இருக்கக்கூடியவங்களும் கட்டத்துக்கு மேல திமுக பாசறை விழுந்துடுறாங்க. நாம தான் விவரம் தெரியாம அவர் வந்து அவருக்கு ஃபயர் விட்டுக்கிட்டு ஆட்டி விட்டுட்டு தரணும். கொஞ்சம் நாம யோசிக்கணும் மக்களை. இந்த போலி போராளிகள் பல பேர் இந்த நாட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறான். ஒளிஞ்சிருக்கிற ஒவ்வொருத்தனா புற்றி போல கிளம்புவான் தேர்தல் சமயத்துல. அவனவன் சொந்த கருத்து போலவே பேசுவான். பேசிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் மேல எனக்கு தனிப்பட்ட மரியாதை உண்டு, அவர் சொல்ற விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு மாற்று கருத்து இருந்தாலும் அவரை பிடிக்கும்பா. அது என்ன மயிறு மாற்று கருத்து சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமில்ல, ஒரு இக்கண்ணா வச்சே பேசுறது. ஆனாலும் அவர் அப்படி சொல்லிக்க கூடாது, ஆனாலும் அவர் எனக்கு பிடிக்கும். இந்த மாதிரி பேச அல்லக்கை முண்டங்கள் இருக்குல்ல, இது டெஃபினட்டா திமுக தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் உங்களுக்கு வேண்டாம். ஏன் தெரியுமில்ல, இவங்க வந்து எப்படி தெரியுமா, நம்மளை வந்து ஒரு ஒரு நம்மள ஒரு ஆளாவே மதிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. உங்களோட பேச்சுக்கள்லாம் பாருங்க, கவனிச்சு பாருங்க. அமீரா இருக்கட்டும், டைரக்டர் அமீரா இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இப்ப கூட நான் பேசுவேன், எங்களுக்கு அவருக்கு எந்த மனக்கசப்பும் இல்லை. ஆனாலும் அது அவர் இப்படி பண்ணிருக்க கூடாது, எப்படி பண்ணிருக்க கூடாது, இப்படி பேசிடக்கூடாது, எப்படியே பேசிடக்கூடாது, இல்ல பிறர் மனம் நோகும்படி பேசிடக்கூடாது, இப்படியா கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இவங்களோட வண்டி கடைசியில எங்க போய் நிற்கும்னு பார்த்தா கோபாலபுரம் வாசல்ல போய் நிற்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழ் கேள்வி அண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எப்படி எப்படிலாம் வீடியோ போட்டான். கதிராமங்கலம், நெடுவாசல், அது இதுன்ட்டு நீட்டூர் நோய்வு, எத்தனை பிரச்சனைகள் வந்து அத்தனைக்கும் கேமரா தூக்கிட்டு வாசல்ல போய் உட்காந்துருந்தேன். கோட்டை போட்டுக்கிட்டு அத்தனை விளக்கம் கொடுத்து அத்தனை நேர்காணல் எடுத்து நடிச்சான். இந்த நடிப்பு இதெல்லாம் நடிப்பா கோபால் அப்படின்னு கேட்கறவங்க கொண்டு வந்துட்டான் இல்லையா? நாமெல்லாம் கூட சாணக்கிய ரங்கராஜ் பாண்டே வந்து இவர் திட்டி ரங்கராஜ் அப்படின்னு தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொன்ன உடனே ஏ அப்பா புல்லரிச்சு பூரிச்சு போய் அப்படியே தமிழ் கேள்வி பெரிய ஆளுன்னு சொல்லி சப்ஸ்கிரைப் போட்டு ஊருக்கு ஃபுல்லா பரப்பணும். ஆனா என்னாச்சு, இந்த முண்டம் என்ன பண்ணுச்சு, திமுக மேடைகளில் போய் நான் வந்து கரை வெட்டி கட்டா திமுகன்னு சொல்லுது. இதே மாதிரி பல பேர் ஸ்லீப்பர் செல்ஸ் ஒளிஞ்சிருக்காங்க. பல ஸ்லீப்பர் செல்ஸ் எங்க செய்யறான், நம்ம கூடவே இருப்பாங்க. வீட்டுக்குள்ள போய் ஏமி செப்ஸ்னாரோ அப்படின்னு பேசுவாங்க. தெரியாதுல்ல நமக்கு வந்து அவங்க தமிழா தெலுங்கா தெரியாது இல்லை. நம்ம தமிழ்ல பேசிக்கிட்டு இருப்போம், நம்மளுடைய arasiyal பேசிக்கிட்டு இருப்போம், நம்மளுடைய நாட்டை பத்தி பேசிட்டு இருப்போம், எதையோ பேசிக்கிட்டு இருப்போம். அவங்க நம்மகிட்ட நல்லா தெளிவா கேட்டுக்கிட்டு அவங்க வீட்டுல இருந்து போன் வந்துச்சுன்னா ஏமி செப்ஸ்னாரோ அப்படின்னு பேசுவான். நாம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். உஷாரா இல்லைன்னா பஜார்ல நிஜாரா கலட்டி விட்டுருவாங்க. தேர்தலின் பொழுது பல விமர்சனங்கள், விமர்சன வீடியோக்கள் அண்ணன் சீமான் அவர்கள் மீது வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. எல்லா விமர்சன வீடியோக்களையும் நம்ம பார்த்துட்டு நமக்கு மூன்றாவது அறிவு, மூன்றாவது கண்ணு சொல்ற மாதிரி ஆறாவது அறிவு ஒன்று இருக்குது. அதை வந்து நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் செயல்படுத்த துவங்க வேண்டும். ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் மீது மட்டும் தொடர்ச்சியான விமர்சனங்கள் வருகிறது? மற்ற கட்சி தலைவர்கள் தவறே பண்ணவில்லையா? மற்ற கட்சிக்காரன் எத்தனை கோடி பணம் வச்சிருக்கிறான், ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் மேல மட்டும் விமர்சனம் வருது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். கல்வி வியாபாரமாக்கப்படுது. உங்க பிள்ளைங்க படிக்கணும் எத்தனை லட்சம் ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்குது யோசிச்சு பாருங்க. மருத்துவம் வியாபாரமாக்கப்படுது. எந்த அமைச்சரும் அரசு மருத்துவமனையும் சிகிச்சை எடுக்க போறதும் இல்லை. இந்த கல்வியையும் மருத்துவத்தையும் வியாபாரப்படுத்தாதே அப்படின்னு சீமான் சொல்றாரு. அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கிற எத்தனை கோடி ரூபாய் பணம் போனங்கிற பணம் பணம் கூடிய தொழிலை அவர் நிப்பாட்டுறாரு. யோசிச்சு பாருங்க. அத்தனை பேர் எதிரி ஆக மாட்டானா?
இயற்கை விவசாயத்தை திரும்புங்க, பூச்சி மருந்து அந்த உரம் இதெல்லாம் போடாதீங்கன்னு சொல்றாரு. அதை நம்பி எத்தனை குடும்பங்கள் இருக்குது, எத்தனை வேலை நடக்குது, எத்தனை பேர் அதை விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்ப அத்தனை பேரும் சீமானுக்கு எதிராக திரும்ப மாட்டானா? தமிழ் படிச்சாதான் தமிழ்நாட்டில் அரசு வேலை அப்படின்னு சட்டம் போடுவேன்னு சொல்றாரு. அப்ப இங்கிலீஷ் மீடியத்துல பிள்ளைகளை கொண்டு படிக்க வைக்கிறானே, என்ன பண்ணுவான்? யோசிச்சு பாருங்க. இங்க தமிழ் படிச்சாதான் தமிழ் வேலை அப்படின்னு சொன்னா ஹிந்திய பள்ளிக்கூடத்துல கட்டாயப்படுத்தி அது மூலமா காசு வசூலிக்கிறாங்களே திமுக காரங்க, எப்படி சீமானை விட்டு வைப்பாங்க? விமர்சனம் பண்ண மாட்டாங்க. குலதெய்வ வழிபாட்டுக்கு வந்துடுங்க, மீண்டு வந்துருங்க, குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு கரெக்டா உள்ளது. உங்களோட வேறு தேடி போகும்போது 4000 5000 வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது உங்க தாத்தா பாட்டி ஒரு சாமி கும்பிட்டுருப்பாங்க, அதுக்குள்ள வாங்க அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லும் பொழுது பாத்தீங்களா மதமாற்றம் சொல்றாரு, பாத்தீங்களா அதை சொல்றாரு, எங்க சாமியை குறை சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு கூட்டமும், இன்னொரு கூட்டம் பாத்தீங்களா பெருமாளை குறை சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு கூட்டம் வருது இல்லையா? இதுக்கு பின்னாடி ஒரு arasiyal இருக்குது. இங்க நடக்கக்கூடிய எல்லா அரசியலுக்கு பின்னாலேயும் ஒரு arasiyal இருக்குது. இதை எப்போ நாம தேட போறோமோ அன்னைக்கு தான் நமக்கு விழிப்புணர்வு அப்படின்னு வரும். விழிப்புணர்வு அப்படின்னு வரும் பொழுது நாம் ஏன் இப்படி அடிமையாக்கப்பட்டோம் அப்படின்னு தெரியும். அந்த ஒரு கூட்டம் சொல்லுவோம், பெண் ஏன் அடிமையானாள் அப்படின்னு இதை படிங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதெல்லாம் தாண்டி நாம் ஏன் அடிமையானோம் அப்படிங்கிறத நாம எங்கேயுமே படிக்க வேண்டாம். உட்கார்ந்து பொறுமையா 10-12 ஆண்டுகள் மட்டுமே arasiyal கட்சி நடத்தி அரசியல்ல பேசக்கூடிய தனி ஒரு நபரா இருக்கிற சீமானனை மட்டும் குறிவைத்து தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளும் விமர்சிக்குதுன்னா ஏன் அவரை விமர்சிக்கிறாங்க? எனக்கு ஒரு உண்மை, ஊர்ல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒருத்தனை கெட்டவன் சொன்னா அவரை ஏன் கெட்டவன் சொல்றாங்கன்னு சொல்லணும் தெரியணுமா நமக்கு? அது ஏன்னு தேடுங்க, அவர் பேசுன விஷயம் என்னன்னு தேடுங்க. அது உள்ளூர உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தினால் மட்டும் நீங்க சீமானனை ஃபாலோ பண்ணுங்க. நான் நம்புறேன், சீமானோட தனிப்பட்ட வாழ்க்கை எத்தனை குப்பைகளா இருந்தாலும் சரி, எத்தனை அழுக்குகளா இருந்தாலும் சரி, அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் இன்னொரு விஷயத்தை நம்புறேன். அவர் 1,00,000 விஷயங்களுக்கு மேல மேடையில பேசியிருக்காரு. அந்த 1 லட்சத்துல வெறும் ஒரு 100 விஷயத்தை பண்ணுனா இந்த நாடு பல மடங்கு வளரும். அதை பண்றதுக்கு தகுதியான திறமையான ஒரு தலைவனா அவர் மட்டும்தான் தற்சமயம் arasiyal களத்துல இருக்கிறது. அதனாலே என்னுடைய ஆதரவு அவருக்கு தான் எப்போதும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்த பதில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. அது பேச்சு என்னன்னு பாருங்க.